ஆன்மீக அன்பர்களுக்கு நம்ம வீட்டு பூஜா சேனலின் சார்பாக அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவில் திருப்பாம்புரம் ராகு கேது ஸ்தலம், ராகு கேதுக்கு தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் ஒரு ஸ்தலம் திருப்பாம்புரம். அந்த தலத்தின் சிறப்புகள் மற்றும் வரலாறுகளை இந்த பதிவில் வரிசையாக பார்ப்போம். அதனால் வீடியோ ஸ்கிரிப்ட் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், இந்த வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. கைலாயத்தில் சிவபெருமானை வணங்குவதற்காக விநாயகர் செல்கிறார். அங்கு சென்று தந்தை சிவபெருமானை விநாயகர் வணங்குகிறார். அந்த சிவபெருமானின் மீது இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் சேர்த்து தான் வணங்குகிறார். அப்போ நமக்கும் விநாயகர் மரியாதை தர்றாரு, அதனால் விநாயகரை விட நாம் பெரியவர் அப்படின்ட்டு ஒரு கர்வம் வந்துருச்சு அந்த பாம்புக்கு. இந்த நாகத்துக்கு ஒரு கர்வம் வந்துருச்சு. அதை அறிந்து கொண்ட விநாயகர் கடும் கோபம் கொண்டார். ஏன்னா விநாயகர் அப்பாவுக்கு மரியாதை வணக்கம் வைக்கிறார், அதை பாம்பு தவறாக நினச்சிருச்சு, நமக்கும் சேர்த்து வைக்கிறார் அப்படின்ட்டு. அதனால் கோபம் கொண்டு ஒரு சாபம் இட்டு விடுகிறார். தனது சக்தியை இழக்க வேண்டும், பாம்புகள் அனைத்தும் தனது சக்திகளை இழக்க வேண்டும். சக்தினா என்ன பாம்புக்கு? விஷம். அப்போ அந்த விஷத்தை இழக்கக்கூடிய ஒரு சாபத்தை இட்டு விடுகிறார். பாம்புகள்லாம் டெம்மி ஆயிடுது. அப்போ இந்த பாம்பினங்களுக்கு பூரா இந்த சாபங்கள் பொருந்தும். உடனே தன்னோட தவறை உணர்ந்த அந்த பாம்புகள் எல்லாம் ஒன்று கூடி சிவபெருமானிடமும் விநாயகரிடமும் செய்தது தவறுதான், சாப விமோச்சனம் வேண்டும், அதற்கு என்ன வழி என்று கேட்கிறார்கள். உடனே பூலோகம் சென்று திருப்பாம்புரம் அருள்மிகு சேஷபுரீஸ்வரர், பாம்புர ஈஸ்வரர், அவரை அந்த தலத்திற்கு சென்று தவம் இருந்து வணங்கி சாப விமோச்சனம் பெற்றிடுங்கள் அப்படின்ட்டு அந்த விமோச்சனத்திற்கு வழியையும் கூறிவிடுகிறார்கள்.
இந்த பொதுவாகவே இதில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம சிவபெருமான் மீது பாம்பு, முருகன் பாம்பு, மகாவிஷ்ணு பாம்பின் மேலே படுத்திருக்கார். அப்போ தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களுக்கும் பாம்பு தொடர்பு உடையது. அதே பாம்பு இனங்கள் மனிதர்களுக்கும் தொடர்பு உடையது என்பதுதான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவதின் நோக்கமாக தான் ராகு கேது உடல் தலை பின்னி பிணைந்து இருக்கும் ராகு கேதுக்கள். அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இந்த நாகத்திற்கும் இறைவன் இடம் எவ்வாறு தொடர்பு உள்ளதோ அதேபோல் அந்த நாகத்திற்கு மனிதர்களிடமும் தொடர்பு உள்ளது என்பது எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அதுபோல் ராகு கேது இரண்டிற்கும் உள்ள ஒரு ஸ்தலம்தான் திருப்பாம்புரம். இந்த திருப்பாம்புரம் அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் சிவபெருமான் திருநாமம், அம்பாள் திருநாமம் அருள்மிகு வண்டுசேர் பூங்குழலி அம்மாள். இந்த திருத்தலம் திருப்பாம்புரம் என்பது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து 29வது கிலோமீட்டரில் அமைந்துள்ள இடம். இது பஸ் வசதிகள் இருக்குது. தேவார திருத்தலங்களில் இது 59வது திருத்தலமாக கருதப்படுகிறது. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் அவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கும்பகோணம் காரைக்கால் நெடுஞ்சாலையில் கற்கத்தி என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து உள்ளே 3 கிலோமீட்டர், அதாவது அங்கிருந்து ஆட்டோ வசதிகள்லாம் இருக்குது, கார் வசதிகள் இருக்குது. அங்கேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா இந்த திருப்பாம்புரம் சேத்திரம் நாம் தரிசிக்கலாம். இப்போ இதன்படி இந்த பாம்புகள் எல்லாம் ஒன்று கூடி, அதாவது இந்த வாசுகி, அனந்தன், தட்சன், சங்கபாலன், கார்கோடன், பத்மன், குளிகன், மகாபத்மன், இந்த 8 பேரும் மகா நாகங்கள் இந்த நாகங்களுக்கெல்லாம் நாகராஜனாக ஆதிசேஷன், ராகு கேது ஓர் உடலாக இணைந்து சிவபெருமானை தன் நெஞ்சில் அமர்த்தி இந்த நாகங்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு திருக்குளம் அமைத்து அந்த திருக்குளத்தில் தினமும் நீராடி இந்த சிவபெருமானை வணங்குகிறார்கள். அந்த தீர்த்தத்திற்கு ஆதிசேஷ தீர்த்தம் என்ற திருநாமத்தில் உள்ளது. இதன்படி வணங்கி வந்த பொழுது ஒரு சிவன் ராத்திரி அன்று சிவபெருமான் இவர்களுக்கெல்லாம் சாப விமோச்சனம் கொடுத்து அந்த சக்தியை மீண்டும் கொடுக்கிறார். அதே போல இந்த ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மற்றும் இந்த சன்னதிக்கு வருபவர்களுக்கும் அனுக்கிரக மூர்த்தியாக இருந்து அவர்களது பாவங்களை குறைத்து தண்டனைகளை குறைத்து அவர்களுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தன்னிச்சை அதிகாரத்தையும் இந்த சேஷபுரீஸ்வரர் வழங்குகிறார். அப்போ இந்த பாம்புகள் தவறு செய்துவிட்டது. அந்த அதாவது தவறுகள் என்பது பாவங்கள் என்பது எல்லாம் ஒன்று தான். அந்த பாவங்கள் செய்து அதற்கு நிவர்த்தியும் அடைந்து விட்டது. அதுபோல் மனிதர்களின் பாவங்கள் படி அந்த ராகுகேது தோஷங்கள் ஜாதகத்தில் அமைந்திருக்கும். கால சர்ப்பதோஷம், ராகு தோஷம், கேது தோஷம். கால சர்ப்பதோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா 5 கட்டங்கள், அதாவது நம்மளோட ஜாதகத்தில் 12 கட்டங்கள் உள்ளது. அதில் 5 கட்டங்கள் காலியாக இருக்கும். பாக்கி 7 கட்டத்தில் ராகுவும் கேதுவும் உள்ளடங்கிய 9 கிரகங்களும் அமைஞ்சிரும். இதுதான் கால சர்ப்பதோஷம். அந்த தோஷங்கள், அதாவது அவர்கள் செய்த கர்மா வினைகளின்படி அந்த ஜாதக அமைப்புகள் வருகிறது. அப்போ மனிதர்களும் பாவங்கள் செய்து அதிலிருந்து விமோச்சனம் பெறலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்தலம் சென்று இந்த ஈஸ்வரனையும் அந்த அம்பாளையும் ராகு கேதுவையும் வணங்கி வந்தால் அந்த தோஷங்களிலிருந்து நாம் நிவர்த்தி பெற முடியும். எப்படி நாகங்கள் இங்கே நிவர்த்தி, தன்னோட தோஷங்களை நிவர்த்தி செஞ்சு பலன்களை பெற்றதோ அதுபோல் நாமும் பலன்களை பெற முடியும். அதனால் இந்த ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், ராகு திசை நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள் இவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போகணும். ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து தோஷங்கள் கழிக்க வேண்டும், தோஷங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அந்த கோவிலிலே பணம் கட்ட வேண்டும். அதற்கு ஒரு தொகை அவர்கள் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த தொகையை கட்டினால் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது ரெண்டும் மிகவும் விசேஷமான நாட்கள். அதில் ராகு காலத்தில் அந்த பூஜைக்கு நாம் முடிந்தவரை சென்று ராகு காலத்தில் கலந்து கொண்டால் மிகவும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மற்ற நேரங்களிலும் கலந்து கொள்ளலாம். அது நம்ம நேரத்திற்கும் வாய்ப்புகளுக்கும் தகுந்த மாதிரி நம்ம அதை மாற்றிக்கலாம். இருந்தாலும் மேக்சிமம் ஒரு வேலையை எடுத்துட்டோம் அப்படின்னா அதை முழுமையாக நாம் பலன்களை பெற வேண்டுமென்றால் ராகு காலத்தில் செய்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும். அந்த பணத்தை கட்டிட்டோம்னா அந்த திருக்குளத்தில் சென்று அந்த தோஷம் உள்ளவர்கள் திருக்குளத்தில் குளித்துவிட்டு அங்கேயே உடை மாற்றுறதுக்கெலாம் தனித்தனியாக ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் தனித்தனியாக இடங்கள் வச்சுருக்காங்க. அந்த பழைய உடைகளை எங்கே போட்டுவிட்டு புதிய உடைகளையோ அல்லது நம்ம வேறு உடைகளையோ உடுத்தி கொண்டு அந்த பணத்தை கட்டிட்டு அந்த ராகுகேது தோஷங்களை அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அந்த தோஷ நிவர்த்தி செய்வாங்க. அந்த பூஜை உண்டான பொருட்கள்லாம் அவங்களே எல்லாமே கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் பணம் கட்டுறோம். அந்த நாம் உட்கார்ந்து அவர்கள் சொல்ல சொல்ல நாம் அதை சொல்லி அந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செய்து அந்த ராகுகேது தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு அம்பாளையும் சுவாமியையும் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். முதல்ல எடுத்தோன்னே உள்ளே போனீங்கன்னா விநாயகர், அடுத்தது கொடிமரம், அடுத்தது மூலவர், அடுத்தது மகாலிங்க சுவாமி. அது படிக்கட்டில் ஏறி போகணும். அங்கே போய் அவரை தரிசிச்சுட்டு அந்த சனி மூலையிலேயே சட்டைநாதர் அப்படின்னு ஒரு சட்டைநாதர் இருக்கார். அவரையும் தரிசனம் செய்து நாம் வந்திருக்கும் பிரார்த்தனைகளை அவரிடம் கூறிவிட்டு குரு தட்சிணாமூர்த்தி நாகங்களை வழிபட்டு பிறகு ராகுகேது மற்ற, அதாவது ராகுகேது ஏக சரீரமாக இருப்பார்கள், அவர்களை வழிபட்டு நாம் மற்ற தெய்வங்களையும் வழிபட்டு வர முறையான வழிபாடுகள் செய்து தீபங்கள் இட்டு அர்ச்சனை செய்து வர நாம் நமது தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறலாம் என்பது ஐதீகம். அதே போல் இந்த தோஷங்கள் இல்லாமல் நாக தோஷத்தால் பாதிக்கப்பட்டு தொழில் நஷ்டம், தொழில் அபிவிருத்தி இல்லாமை, திருமணத்தடை, குழந்தை பேறு, இந்த மாதிரி பலவிதமான இடைஞ்சல்கள் உள்ளவங்க இந்த ஸ்தலத்திற்கு ஒரு முறை சென்று வந்தாலே, அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தாலே அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
இந்த கோவிலில் ஒரு சிறப்பு அம்சமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய 3 நாட்கள் கர்ப்ப கிரகத்தில் பாம்புகள் வழிபடுவதாக சொல்லப்படுகிறது. மல்லிகைப்பூ, தாளம்பூ மணம் இந்த பகுதியில் வீசிக்கொண்டிருக்கும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் யாரையும் நாகங்கள் பாம்பு தீண்டுவதில்லை. இன்று வரை இது நடைமுறையில் உள்ளது. காரிய தடைகள், அதாவது ஒரு காரியம் நம்ம எடுக்கிறோம், அது தடைகளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகுகேது தோஷங்கள் இருக்கும். அந்த கோயிலுக்கு சென்று வந்தால் அந்த காரிய தடைகள் நீங்கும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்துக்கிட்டால் 7:30 to 12:30, மாலையில் 4 to 8. 919443047302 contact number. Cell number எடுத்துக்கிட்டால் 9443943665. இந்த கும்பகோணத்திலிருந்து இது காரைக்கால் செல்லும் வழியில் 29 கிலோமீட்டர்னு சொன்னேன். அது மாதிரி மாயவரத்திலிருந்து வரலாம் 23 கிலோமீட்டர். அது பேரளம் வரும், பேரளத்திலிருந்து 8வது கிலோமீட்டர். ஒவ்வொரு ஸ்தலத்தின் சிறப்புகளும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது. அந்த ஸ்தலத்தின் சிறப்புகளையும் அதனுடைய வரலாறுகளையும் தெரிந்து கொண்டு அந்த தலத்தில் உள்ள இறைவனை நாம் மனப்பூர்வமாக வேண்டினால் சகல சௌபாக்கியங்களையும் நாம் அடைய முடியும். இந்த தல விருட்சம்னு எடுத்துக்கிட்டால் வன்னி மரம், இங்கே உள்ளது வன்னி மரம். இந்த கால சர்ப்பதோஷம்னு ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த கால சர்ப்பதோஷம் இருந்தால் 30 ஆண்டுகள் வரை அவர்கள் எந்த விதமான முன்னேற்றங்களையும் அடைய முடியாது என்பது ஒரு பொருட்டாகவே கருதப்படுகிறது. அதுவே கால சர்ப்ப தோஷத்தை கால சர்ப்ப யோகமாக மாற்ற வேண்டுமென்றால் நாம் இந்த திருத்தலத்திற்கு சென்று மேற்சொன்ன முறையில் வழிபட்டு வந்தால் அந்த கால சர்ப்பதோஷம் கால சர்ப்ப யோகமாக மாறும் என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு திருத்தலங்களும் வரலாறுகள், வழிபாடுகள், வழிபாடுகளின் முறைகள், அதனுடைய பலன்கள், இதையெல்லாம் வரிசையாக நம்ம யூடியூப் சேனல் Nammaveetu pooja அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் ஆதரவு தரணும்.
தொடர்ந்து நமது காணொளியை பாருங்கள், பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அனைவரும்.